வரலையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ம்,
ரொம்ப குளிராக இருக்குது. மேலே வருவாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம், வா போலாம் வா. தோ மிக்சர் எடுத்துட்ட பாரு காக்கா பாரு, மேலே கூப்பிட்டுட்டு இருக்குது பாரு காக்கா, வா போகலாம் வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் மாடிக்கு போகலான்னு நினச்சி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறக்குள்ளார அவங்களே முன்னாடி வந்துட்டாங்க பாருங்கள். எல்லா காக்காவும் வந்து கரண்ட் கம்பி மேலே உட்காந்துருக்காங்க. இவ்வளோ நாள் ஆறு மணிக்கு வெளிச்சமே வராது. சரி கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்துட்டாங்க. பிங்கியும் பின்னாடியே வந்துட்டாங்க பாருங்கள்.
கீழே தானே காமிச்சேன், காமிச்சேன் தானே, நட போ, நடமா.
பிங்கி வராமையா? எத்தனை வாட்டி நம்ம அந்த மிக்சரை காமிச்சாலும் அவங்களுக்கு காக்கா வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திரும்ப திரும்ப காமிச்சிட்டே இருக்கணும். முன்னாடி ஸ்டெப் மேலே ஏறி போயிட்டாங்க. போய் நின்று பார்த்துட்ருக்காங்க. நான் மாடிக்கு வந்து மிக்சர் வச்ச உடனே பாருங்கள், அத்தனை காக்காவும் அங்கே உட்காந்துருந்த அத்தனை பேருமே வந்துட்டாங்க. நம்மால் வழக்கம் போல் பாருங்கள், அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால வந்து வந்துட்டு கொஞ்ச நேரம் கீழே வேடிக்கை பார்க்க வேண்டியது. வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு உடனே அவங்கள துரத்தி விடணும்ல. அவங்களால அந்த வேலையை பண்ணாமல் இருக்கவே முடியாதுல்ல. எல்லாரையுமே துரத்தி விட்டுட்டாங்க. துரத்தி விட்ட உடனேயே அவங்களும் பயப்பட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு பாருங்க. நானுமே ஒரு வாரமாக மாடிக்கு வந்து இந்த மாதிரி காக்கா இந்த இதெல்லாம் பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப குளிராக இருந்தது அப்படின்றதுனால நேரத்திலேயே வந்து வச்ச உடனே போயிடுவேன். பிங்கியும் வந்து மாடிக்கு வரவே மாட்டாங்க. இன்றைக்கி தான் சரி ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மேலே நின்று கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேட்டாக மேலே வந்தேன். என்ன இருந்தாலும் நமக்கு காலையில் இந்த மாதிரி இயற்கை ரசிக்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இல்லை.